லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Bigg Boss வீட்டில் வந்து ஒரு குள்ளநெறி இருக்குது. அந்த குள்ளநெறி யார் அப்படின்னா அந்த முத்துக்குமரன் தான். ஒரு பக்கம் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா Soundharyaக்கு எதிராக பிளான் பண்ணிருக்கான். இன்னொரு பக்கம் Soundharya வந்து அவ்வளோதான் சோர்ந்து போய் படுத்துட்டாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே வந்து பரிதாபமாக இருக்குது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பல் பூரா சேர்ந்து எடுத்துருச்சு. அந்த முத்துக்குமரன், தீபக்கு, ஜாக்லின்னு, ரயானு, ரஞ்சித்தெல்லாம் வந்து தூக்கி என்னமோ Soundharya இந்த பக்கம் தூக்கி எரிஞ்சிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரே ஆள் இந்த பக்கம் வந்து இவங்க ரெண்டு பேருமே அருணும் விஷாலும் போராடுறாங்க. ஆனால் முடியலை. Soundharya ஒரு ஆள் அப்படி எல்லாரும் வந்து வந்து Soundharyaவை தான் டார்கெட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அடித்து Soundharya சங்கல் பூரா எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால Soundharya அவ்வளோ தூரம் ஒரு சோகமாக படுத்திருக்காங்க. பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த கண்ணியனை யார் மஞ்சுகிட்ட வந்து பேசியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இந்த கேமில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம Soundharya டீமை தான் காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். Soundharya சங்கலை நம்ம ஃபஸ்ட்டு போய் எடுத்துரு. இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்பு வந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து எல்லா செங்கலையும் வந்து அடுக்கி வைக்கணும், அந்த ப்ரொமோல வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி அடுக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போச்சு. அதுக்கு முன்னே அது அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னோடனே இவன் சொல்கிறான், முத்துக்குமரன் அப்படிங்கிற கண்ணியன், இந்த மாதிரி வந்து அவங்க அடுக்கி வச்சாலும் நீ வந்து என்ன Soundharya செங்கலை போய் எடுங்கிறான். இப்போ புரியுதுங்களா? Soundharyaவுக்கு இந்த மாதிரி செங்கல் வந்து கம்மியாக போச்சு. செங்கலே எத்தனை இப்போ மிஞ்சி போனால் வந்து 5 செங்கல் 10 செங்கல் தான் இருக்கும். இவன் வந்து 50-60 செங்கல் வச்சுருக்கான். ஆனாலும் என்ன பிளான் போடுறான், நீ போய் அந்த 6 செங்கல் இருக்க Soundharyaட்ட அதை எடுத்துகிட்டு வந்துருக்கிறான் மஞ்சூரியை. இவர் வந்து கோட்டையை கட்டி தீபக் கோட்டையை கட்டு வராமா, இவர் வந்து பார்த்து வராமா, மஞ்சரி ஓடி போய் Soundharyaவோட செங்கலை எடுத்து வந்துடணுமா? ஏன் கண்ணியா, நீ தான் வந்து கண்ணியோ நேர்மை நாயன் பேசுவீல்ல, பாவம் அவங்கள்ட்டே ஆல்ரெடி எல்லா செங்கலையும் எடுத்துட்ட, அவங்களே வந்து பரிதாபமாக இருக்காங்க. ஒருத்தவங்க பரிதாபமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களே அட்டாக் பண்ணுவியா? ஏன் இன்னொரு பக்கம் ஜாக்லினை போய் எடுக்க வேண்டியதானே, எடுக்க மாட்டேன், ஜாக்லினை காப்பாற்றுவ. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கண்ணியன் வந்து நல்லா விவரமாக ஒரு கேம் ஆடுறாங்க. இப்போ கண்ணியனோட இது வந்து அந்த பக்கம் தனியாக இருக்குது. இப்போ இவன் விஷால் இங்கேருந்து போனான் அப்படின்னா, விஷாலும் அருணா எடுக்கலாம் போனான் அப்படின்னா இந்த பக்கம் யார் வந்துடுறா, ஜாக்லின்னு, ரஞ்சித்து, ரயான் வந்துடுறான். புரியுதுங்களா? இப்போ இவங்க நகர முடியாத அளவுக்கு ஒரு சுற்று போட்டாங்க இந்த டீமையே, Soundharya டீமும் ஒரு சுற்று போட்டாங்க. அதனால வந்து இவங்க ஆட்டமாடுறாங்க. Soundharyaக்கு எதிராக வந்து முத்துக்கணும் பிளான் போடுறதெல்லாம் கேவலமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.